3, 2, 1.
Woo! அனைவருக்கும் வணக்கம். புத்தக தேனீக்கள் புத்தகம் 11. அம்மாவும் நானும் புத்தகத்தை வாசிக்கப் போகிறேன். அம்மாவும் நானும். எங்கள் வீட்டில் நானும் அம்மாவும் தான். அம்மாவின் பெயர் பொன்னம்மா, என் பெயர் மணி. அம்மா சீக்கிரம் எழுந்து விடுவார், நான் லேட்டு தான். அம்மாவும் நானும் சேர்ந்து வேலை செய்வோம். அம்மா சமைப்பார், நான் படிப்பேன். அம்மா வேலைக்கு போவார், நான் பள்ளிக்கு போவேன். நான் விளையாடுவேன், அம்மா கதை பேசுவார். அம்மாவும் நானும் சாப்பிடுவோம். எனக்கு அடிக்கடி ஊட்டி விடுவார். விடுமுறையில் பாட்டி ஊருக்கு போவோம். எனக்கு உடம்பு சரியில்லை, டாக்டரிடம் போறோம். எனக்கு சிவப்பு சட்டை, அம்மாவுக்கு நீலப்புடவை. எங்க டீச்சர் அங்கே இருக்கார், வாங்க போகலாம். அம்மாவின் சுய உதவிக்குழு கூட்டம், அங்கு பல விஷயங்கள் பேசுவார். நானும் அம்மாவும் கோவில் திருவிழா போவோம். அம்மா எப்போதும் என்னை பற்றி தான் யோசிப்பார். நான் பெரியவனாவேன், அம்மாவை பார்த்து கொள்வேன். இது எங்கள் குடும்பம். அம்மாவும் நானும் புத்தகத்தை எழுதியவர் சாலை செல்வம். புத்தகங்கள் என்பது நாம் கையில் எடுத்துச் செல்லும் தனித்துவமான மாயாஜால உலகம். Stephen King. நான் அம்மாவும் நானும் நூலக புத்தகத்தின் கருத்துகளையும் தகவல்களையும் பற்றிய எனது அனுபவங்களை பகிரப் போகிறேன். புத்தகம் அம்மாவும் நானும் நுழை 11. நூல் ஆசிரியர் சாலை செல்வம். ஓவியம் பா. செந்தில்குமார். பக்கம் 16. இந்நூல் பற்றிய எனது கருத்துக்கள். அம்மாவும் நானும் புத்தகத்தில் வீட்டில் நடக்கும் நிகழ்வை காட்டியுள்ளது. நானும் என் அம்மாவும் அப்படித்தான். ஒவ்வொரு வார்த்தையும் என்னையும் என் அம்மாவையும் பிரதிபலிக்கிறது. என்னை பற்றியே யோசிக்கும் என் அம்மாவை பெரியவளானதும் நான் நன்றாக பார்த்து கொள்வேன், மகிழ்ச்சியாக வாழ்வேன். I love you அம்மா.
அட்டைப்படம் மற்றும் புத்தகத்தில் உள்ள படங்களை பார்த்தாலே கதையை கூறிவிடுகிற அளவு எளிமையாகவும் சிறப்பாகவும் உள்ளது. மிக சிறப்பான நூலக புத்தகங்களை வழங்கிய கல்வித்துறைக்கும் எங்கள் ஆசிரியருக்கும் நன்றி. இவ்வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி.